ஜனநாயகன் படத்துக்கு சென்சார் சர்டிபிகேட் உடனே தரணும்னு உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. ஆனா தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய போறதா தணிக்கை வாரியம் அறிவிச்சிருக்காங்க. தீர்ப்புல அப்படி என்ன சொன்னாங்க? நீதிமன்றம் பல்வேறு கேள்விகளை தணிக்கை வாரியத்துக்கு எழுப்பியிருக்காங்க. அதுலயும் குறிப்பா ஒரே ஒரு நபர் மட்டும் எப்படி புகார் அளிக்க முடியும் அப்படின்னு ஒரு கேள்வியை முன் வச்சிருக்காங்க. தணிக்கை குழுவோட திருத்தங்களை படக்குழு மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு அறிவுரை வழங்கிய நீதிமன்றம் புகார் உள்நோக்கத்தோட அளிக்கப்பட்டிருக்கிறதா ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. அது வந்து தெள்ள தெளிவா தெரியுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பரிந்துரைத்த மாற்றங்களை செய்தால் தணிக்கை சான்று வழங்கணும் அப்படின்னு தணிக்கை வாரியத்துக்கு அறிவுறுத்தி இருக்காங்க. படத்திற்கு யூ பை ஏ சான்றிதழ் வழங்கியதும் தலைவருக்கான அதிகாரம் முடிஞ்சிருக்கு அப்படின்னு நீதிபதிகள் தன்னுடைய தீர்ப்புல தெரிவிச்சிருக்கிறாங்க. பெரும்பான்மை உறுப்பினர்கள் முதல்ல எடுத்த முடிவின் அடிப்படையில உத்தரவு பிறப்பிக்கப்படுறதா அவங்க நீதிபதிகள் இந்த தீர்ப்புல அவங்க வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இதன் மூலமா படத்துக்கு சர்டிபிகேட் யூ பை ஏ சர்டிபிகேட் தரணும் அப்படின்னு உயர்நீதிமன்றம் சென்சார் போர்டுக்கு உத்தரவிட்டிருக்கிறாங்க. அதே நேரத்துல உயர்நீதிமன்றம் உத்தரவிட்ட அந்த தீர்ப்புக்கு எதிராக மேல்முறையீடு செய்யறதுக்காக தணிக்கை வாரியம் முடிவு செஞ்சிருக்கு. உடனே அதுக்கான நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதனால ஜனநாயகன் திரைப்படம் ரிலீஸ் ஆகுறது மேலும் சிக்கல் ஏற்பட்டிருக்கு. இன்னும் சொல்ல போனா இந்த பொங்கலுக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகுமா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. ஜனநாயகன் படத்துக்கு சென்சார் சர்டிபிகேட் உடனே தரணும்னு உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. ஆனா தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய போறதா தணிக்கை வாரியம் அறிவிச்சிருக்காங்க. தீர்ப்புல அப்படி என்ன சொன்னாங்க? நீதிமன்றம் பல்வேறு கேள்விகளை தணிக்கை வாரியத்துக்கு எழுப்பியிருக்காங்க. அதுலயும் குறிப்பா ஒரே ஒரு நபர் மட்டும் எப்படி புகார் அளிக்க முடியும் அப்படின்னு ஒரு கேள்வியை முன் வச்சிருக்காங்க. தணிக்கை குழுவோட திருத்தங்களை படக்குழு மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு அறிவுரை வழங்கிய நீதிமன்றம் புகார் உள்நோக்கத்தோட அளிக்கப்பட்டிருக்கிறதா ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. அது வந்து தெள்ள தெளிவா தெரியுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பரிந்துரைத்த மாற்றங்களை செய்தால் தணிக்கை சான்று வழங்கணும் அப்படின்னு தணிக்கை வாரியத்துக்கு அறிவுறுத்தி இருக்காங்க. படத்திற்கு யூ பை ஏ சான்றிதழ் வழங்கியதும் தலைவருக்கான அதிகாரம் முடிஞ்சிருக்கு அப்படின்னு நீதிபதிகள் தன்னுடைய தீர்ப்புல தெரிவிச்சிருக்கிறாங்க. பெரும்பான்மை உறுப்பினர்கள் முதல்ல எடுத்த முடிவின் அடிப்படையில உத்தரவு பிறப்பிக்கப்படுறதா அவங்க நீதிபதிகள் இந்த தீர்ப்புல அவங்க வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இதன் மூலமா படத்துக்கு சர்டிபிகேட் யூ பை ஏ சர்டிபிகேட் தரணும் அப்படின்னு உயர்நீதிமன்றம் சென்சார் போர்டுக்கு உத்தரவிட்டிருக்கிறாங்க. அதே நேரத்துல உயர்நீதிமன்றம் உத்தரவிட்ட அந்த தீர்ப்புக்கு எதிராக மேல்முறையீடு செய்யறதுக்காக தணிக்கை வாரியம் முடிவு செஞ்சிருக்கு. உடனே அதுக்கான நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதனால ஜனநாயகன் திரைப்படம் ரிலீஸ் ஆகுறது மேலும் சிக்கல் ஏற்பட்டிருக்கு. இன்னும் சொல்ல போனா இந்த பொங்கலுக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகுமா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா தான்.